வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எழுநூற்றி அறுபத்தி நாலு. இதற்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு ஒன்று நாலு, ஆல் போர்டு ஒன்று பாஸ், ரிசல்ட் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி பத்து. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு. ஏபிசி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எட்நூற்றி பதினஞ்சு, ஏபி தொண்ணூற்றி மூணு எண்பத்தொன்று, ஏசி தொண்ணூற்றி நாலு எண்பத்தஞ்சு, பிசி எழுபத்தொம்போது இருபத்தேழு, ஏபிஏசி பிசி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது. அன்பர்களே, அவரவர் மனதிற்கு தோன்றும் நம்பரை வைத்து விளையாடுங்கள். உங்கள் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை வைத்து விளையாடுங்கள். உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடுங்கள். பார்த்தவுடன் உங்களுக்கு இந்த நம்பர் போடலாம் என்று எதை தோணுகிறதோ அதை போடுங்கள். அதில் வெற்றி வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதனை அடுத்து வரும் பனிரெண்டு ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம், அதனையும் கண்டு அவரவருக்கு உரிய நல்ல நேரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடியுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.